ஆ சரிங்க சரிங்க, மதியம் வரீங்களா? ஆ வாங்க வாங்க. மதியம் அப்போ ஒரு ஒரு மணிக்கு வருவீங்களா? ஆ சரி வந்துருங்க வந்துருங்க, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் வாங்க. அடியே புஷ்பா, புஷ்பா இங்க கொஞ்சம் வந்து போடி. என்னங்க என்ன விஷயம் சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. அடுப்புல வேற ஓட வச்சிருக்க, சீக்கிரம் சொல்லுங்க. ஆட என்னடி நீ எப்ப பார்த்தாலும் அந்த கிச்சன்லயே தான் பூந்து கிடக்குற. எப்பயா அந்த பக்கம் வரையா நீ? அங்கேயே தான் என்ன தான் நாள் ஃபுல்லா என்ன தாண்டி செய்வா கிச்சன்லயே? ஆ நான் இப்படி பிறகா வரும் உட்காரவும் போகல. இப்பதான் சரி கூப்பிட்ட முக்கியமான விஷயம் பேசலான்னு. இன்னும் சீக்கிரம் சொல்லுங்க சீக்கிரம் சொல்லுங்க, கிச்சன்ல வேலை இருக்குன்ற. கொஞ்ச நேரம் நில்லு, போய் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போ. சும்மா. ஏங்க ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க? நாங்க கிச்சன்ல சோறாக்கினா தான் நீங்க சாப்பிட முடியும். எதுவும் செய்யாம அங்கேயே உட்காந்துதுன்னா அங்க நீங்க என்னத்த மதியம் சாப்பிடுவீங்க? சரி சரி சீக்கிரம் சொல்லுங்க. ஆ, புஷ்பா, நம்ம பொண்ணு ரம்யா இருக்கால, அவளை அன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. நீ என்ன பண்ற, அவளை போய் ரெடியா இருக்க சொல்லு. என்ன அதுக்கு தகுந்த மாதிரி என்ன சாப்பாடு ஏதாவது வரவங்களுக்கு ஏதாவது போடணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோ. அவளை எங்கேயும் வெளியே போகாம பார்த்துக்கோண்ணே. ஓ அதுக்கு தான் கூப்பிட்டேன் நான். என்னங்க சொல்றீங்க? ரம்யாவை பொண்ணு பார்க்க வராங்களா? இதை பத்தி நீங்க என்கிட்ட பேசவே இல்லை. இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. திடீர் திடீர்னு வந்து இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வராதுங்கன்றீங்க. ஏன் இந்த அவசர முடிவு? என்ன அவசரம்ப்பா? ஆ என்கிட்ட கூட சொல்லாம கொள்ளாம இந்த மாதிரி மாப்பிள்ளைய வர சொல்லியிருக்கீங்க. போதும், ரொம்ப தான் நடிப்ப. போதும் புஷ்பா போதும். எல்லா விஷயமும் என் காதுக்கு வந்து சேர்ந்துருச்சு. அதனால தான் இப்போ திடீர்னு ரம்யாவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறேன். என்ன எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கின்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டா எனக்கு தெரியாது நினச்சின்னு இருக்கியா? உன் பொ பொண்ணு அடிச்ச கூத்து தான் எல்லாருக்கும் எல்லாரும் வந்து சொல்றானே என்கிட்ட. ஆ அவ எந்த அளவுக்கு அங்கே எல்லாரும் முன்னாடி இருக்கும்போது உட்காந்துருந்தானா அந்த விஷயம் எல்லார் காதுலயும் வந்துருக்கு சேர்ந்துருக்கு சொல்லு. ஆ மறைக்கிறீங்களா என்கிட்ட அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து? என்னங்க என்ன சொல்ல வரீங்க நீங்க? நான் என்னத்த மறைச்சோம்? இல்ல ஏதோ என்ன சொல்ல வரீங்க எனக்கு ஒன்றும் புரியலங்க. ஆ புரியாது புரியாது, புரியாத மாதிரி நடிக்காத. ரம்யா என் கூட அங்க பீச்சில் உட்காந்து வந்தால அதைத்தான் சொல்றேன் நானு. உனக்கு தெரியாத விஷயத்தையா புதுசா சொல்றேன் நானு?
என்ன இப்ப புரிஞ்சுதா நல்லா விளக்கமா சொன்னதுக்கு அப்புறம்?
ஏங்க யாருங்க உங்ககிட்ட சொன்னது? நான் அப்பயே அவர்கிட்ட சொன்னேங்க, திட்டி தான் வச்சிருக்கேன், நான் எங்கேயும் வெளியே போகாதே சொல்லி தான் வச்சிருக்கேன் நானு. நீங்க வேற என் மேல கோவப்படுறீங்க.
ஆமா, பின்ன கோவப்படாம கொஞ்சுவாங்களா? இந்த மாதிரி நடந்திருக்கு என்கிட்ட சொன்னியே நீ.
இல்லைங்க, நான் உங்ககிட்ட சொல்லலாம் தான் பார்த்தேன். அப்புறம் சரி உங்களுக்கு கிட்ட சொன்னா அப்புறம் நீங்க கோவப்படுவீங்க, அப்புறம் அம்மா ஏதாவது பேசுவா, நீங்க ஏதாவது பேசுவீங்க, வீட்டுல பிரச்சனை ஆகும் தாங்க சொல்லலை நானு. அதுக்கப்புறம் வெளியே நான் அனுப்பலப்பா, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்க சொல்லியிருக்கேனே நானு. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. அதுக்காக என்கிட்ட சொல்லாம கொள்ளாம நீங்க மாப்பிள்ளை பாக்குறீங்களா?
போ, போய் அவகிட்ட சொல்லு போ. எப்படியாவது காலங்காலத்துல கல்யாணம் பண்ணி தானே வச்சாகணும். போ, வரட்டா வந்து பாக்கட்டா என்ன சொல்றாங்கன்னு பாப்பா. மாப்பிள்ளை வீட்டுல என்ன அவளை போய் ஒழுங்கு மரியாதையா கிளம்ப சொல்லு. ரெடி பண்ண அவளை. ஏதா சொல்லி அது இதுன்னு ஏதாவது சொல்லி அடம்பிடிப்பா அவ. நீ தான் அவளை ச சம்மதிக்க வைக்கிற என்ன? நீ அவ கூட சேர்ந்து கூத்தடிக்காத.
சரிங்க, நான் போய் சொல்றேன்.
அவகிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடு. என்ன இதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னா வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு. எனக்கு பொண்ணு பிறந்ததே நான் மறந்துடுறேன். ஒரே ஒரு பையன் தான் எனக்கு பிறந்தான் நான் நினைச்சுக்கிறேன். என்ன அவகிட்ட தெளிவா எடுத்து கூறு.
இல்ல சுருதி, வீட்டுல தாண்டி இருக்கிறேன். எங்க அம்மா எங்கேயுமே வெளியே போக விட மாட்டாங்க. நான் என்ன பண்றது சொல்லு? ஒரு பிரச்சனையில இருந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், எங்கேயுமே போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சுருதி. அதனால தான் வீட்லயே இருக்கேன் நானு. வீட்டுக்குள்ளே உட்காந்து உட்காந்து எனக்கு போர் தாண்டி அடிக்குது. வெயில் வேற உள்ளாரே இருக்கிறேன்னா அந்த ரூம்குள்ளாரே ரொம்ப ஒரு மாதிரி இதா இருக்குது. ஏசி போட்டா கொஞ்சம் இதா பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஏசி போட்டுனே இருந்தாலும் இந்த ரூம்குள்ளே இருக்கிறது ஒரு மாதிரி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடி. வெளியே எங்க அம்மா அனுப்பவே மாட்றாங்க. ஏய் ரம்யா, எவன் கிட்ட இப்ப போன் பேசிட்டு இருக்கிற? உன்னை வெளியே அனுப்பாம உள்ளாரே உட்கார வச்சிருந்தா நீ என்ன உள்ளாரே போன்ல பேசு, போன் மூலியமா பேசுற? நீ எந்த நாய் கிட்ட பேசுற? போனை கொண்டா. சரி சுருதி, உங்க அம்மா வந்திருக்காங்க, நான் அப்புறமா பேசுறேன். நைட்டுக்கா போன் பண்றேன். என்னம்மா என்ன என்கிட்ட வந்து இவ்வளவு கோவமா பேசுற? கோவமா பேசுற அளவுக்கு நான் என்ன பண்ண சொல்லு? எதுக்கு இப்ப நான் போன் தானே பேசிட்டு இருந்தேன். என் கூட படிச்ச ஃப்ரெண்டு சுருதி கூட தானே பேசிட்டு இருக்கேன். நீ வந்து கோவமா பேசுற, அவ என்ன நினைப்பா? போதுண்டி ரம்யா, உன் நாடகத்தை இதோட நிறுத்திக்கோ. அவ்வளவுதான் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன் நானு. உன்னால அந்த மனுஷங்கிட்ட நான் திட்டு வாங்குறேன் தெரியுமா? நீ பண்ண காரியத்தினால எத்தனை பேர்கிட்ட நான் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு தெரியுமா? உன் பக்கத்து வீட்டுக்காரங்க, வீட்டு வீட்டுக்காரங்க எல்லாரும் சொல்றாங்க, என்ன கருமத்தை தான் பண்ணிட்டு வந்து தொலைஞ்சே தெரியல. என் மானத்தை வாங்குறதுனே வந்து என் வயிற்றுல பிறந்திருக்க போல நீ.
என்னம்மா என்ன இவ்வளவு கோவமா என்கிட்ட பேசுற நீ?
இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லி என்ன நீ திட்டுனதே கிடையாது. இப்பெல்லாம் நீ இப்படிலாம் என்ன திட்டுற நீ? ஏண்டி நீ ஒழுங்கா இருந்ததா நான் உன்னைய அப்படி திட்ட போற சொல்லு? உன்கிட்ட இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கனா? நீ பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி திட்டுறேன் சொல்லு. நீ அவன் கூட அங்க பீச்சில் உட்காந்து வந்தத எல்லாரும் பாத்துட்டாங்க. உங்க அப்பா என்கிட்ட கேக்குறாரு தெரியுமா? அவன் எங்கேயும் அவன் கூட உட்கார்ந்து இருந்தாலாமே, எவன் அவன் இதை ஏன் என்கிட்ட மறைச்சா அப்படின்னு கேக்குறாரு அவரு. அவர்கிட்ட நான் என்ன பதில் சொல்றது தெரியுமா? என்ன பதில் சொல்றது? அம்மா நான் ஒரே ஒரு நாள் தானே அங்க இருந்தேன் நானு. இது மாதிரி வேற என்னைக்கா நான் போயிருக்கேனா? அன்னைக்கு ஒரு நாள் தானே நடந்து போச்சு. அதுக்காக எல்லாரும் இப்படி திட்டுறீங்க என்ன? நீ கூட இந்த மாதிரி வந்து என்ன திட்டுறமா நீ? என்ன என்ன நீர் கண்ணீர் வடிக்கலான்னு பாக்குறே நீ? உன் நடிப்புலாம் என்கிட்ட ஆகாது, புரியுதா? இப்ப நீ என்ன பண்ற, மதியம் உன்ன பொண்ணு பார்க்க வராங்களாம், அதனால கிளம்பி இருக்க சொன்னாரு உங்க அப்பா. என்ன மரியாதையா கிளம்பி உட்காந்துரு, நான் போய் சமையலை செஞ்சுட்டு வரேன். என்னது பொண்ணு பார்க்க வராங்களா? எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம் வேணாம், இன்னும் ரெண்டு வருஷம் ஆகட்டும், அப்புறமா தான் கல்யாணம் பண்ணி இப்ப எனக்கு கல்யாணம் வேணாம். என்ன ரம்யா, அவன் தான் உன் மனசுல இன்னும் இருக்கிறானா? அவனை கட்டிக்கிறதுக்காக தான் இப்ப வந்து ரெண்டு வருஷம் ஆகட்டும் சொல்றியா? என்ன கதை இது? அதெல்லாம் கிடையாது. நீ உனக்கு எப்ப கல்யாணம் விருப்பம் இருக்கோ அதெல்லாம் கிடையாது. இப்ப உனக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நீ கிளம்பிடு, அவ்வளவுதான் சொல்லுவேன் நானு. நான் போயிட்டு சமையலை செஞ்சுட்டு வரேன், அதுக்குள்ள நீ கிளம்பிடு. நீ கிளம்பினா நான் வந்து இப்ப கிளப்புறேன் உன்னை. போ, நீ போய் சமையல் செஞ்சுட்டு வந்தாலும் சரி, எங்க போயிட்டு வந்தாலும் சரி, நான் கிளம்ப மாட்டேன். இப்படியே தான் உட்கார்ந்து இருப்பேன் நானு. இந்த ரூமை விட்டு நான் வெளியே வர மாட்டேன், போ. என்னது என்ன சொல்ற? இரு இரு வரேன், உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன். இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு இதோ வரேன் நான். அதுக்குள்ள எல்லா சமையல் வேலையை முடிச்சுட்டு இதோ வரேன் இரு. ஆண்டி ஆண்டி இங்க கொஞ்சம் வாங்களேன். என்னம்மா என்ன பூமாரி என்னாச்சு? ஏன் சோகமா இருக்க? ஊருக்கு கிளம்பல, மணி ஆகுது பாருமா. ஆண்டி நான் உள்ளார கைட்டி வச்சிருந்தேன் காசுமாலை செயின், அதை காணோம் ஆண்டி. அதை தேடி தேடி பாக்குற பத்து நிமிஷமா தேடுறேன் ஆண்டி, எங்க வச்சேன்னு எனக்கே தெரியல. உங்க பொண்ணு மணி மேகலை கிட்ட தான் கொடுத்து பத்திரமா வைன்னு சொன்னேன். எங்க அங்க எங்க எங்க வைக்கிறேன்னு சொன்னா தேடி தேடி பாத்துட்டேன் ஆண்டி, எங்கேயுமே காணோம். மணி ஆகுது வேற.
என்னம்மா சொல்ற பூமாரி, உன்னோட செயினை காணாமா? ஐயோ, இந்த மணிமேகலை வேலை எங்க போய்க்கிறான்னு தெரியல. அவகிட்ட கேட்க வேண்டியதானம்மா, எங்க வச்சேன்னு கேட்டா அவ சொல்லுவாள. ஏன் நீ தேடிட்டு கிடக்குற? பத்து நிமிஷமா தேடிட்டு கிடக்குற, நீ கிளம்புற போலன்னு சொல்லிட்டு நான் சூர்யா கிட்ட சீக்கிரம் அவ கிளம்புறாடா, நீ சீக்கிரம் வண்டியெல்லாம் தள்ளி வெளியே நிறுத்து அப்படி சொல்லி கிடக்குற. நானு இன்னும் கிளம்பாமலே இருக்கிறியா? ஐயோ, மணிமேகலை எங்கம்மா? தெரியல ஆண்டி, மணிமேகலை எங்க இருக்காங்கன்னு தெரியல. அவன் தேடிட்டு சரி வெளியே வந்த உங்களை தான் கூப்பிடுறேன் நானு. நீங்க எங்கன்னா வந்து தேடுங்களா, எங்க உங்க பொண்ணு பத்திரமா வச்சிருப்பாளோன்னு. உங்களுக்கு தெரியல எங்க வைப்பீங்கன்னு. நான் விட்ட கொடுத்திருந்தாமா பத்திரமா வைன்னு சொன்னே தவிர எங்க வச்சா நான் பார்க்கலாம் ஆண்டி. இருமாமா பூமாரி, கவலைப்படாத, இரு வரேன். நான் பொண்ணை கூப்பிடுறேன், இரு வரேன். என்னங்க ஏங்க அங்க மணிமேகலை இருந்தா கொஞ்சம் அனுப்புங்களாங்க. ஒரு முக்கியமான விஷயம், அங்க அனுப்புங்க, சீக்கிரம் அவளை வர சொல்லுங்களேன்.
காமாட்சி, இங்க மணிமேகலை இல்ல காமாட்சி, அவ வீட்டுல இல்லையே. நானும் தேடி தேடி பார்த்தா சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்க போனாலாம், எங்க போனான்னு தெரியல. இரு, நானே வரேன் இரு. என்ன காமாட்சி, என்ன பிரச்சனை? ஏன் அந்த பொண்ணு வேற சோகமா இருக்கிறா, நீ சோகமா இருக்கிற, என்னாச்சு? ஐயா என்னாச்சு சொல்லுங்கம்மா, ஏன் மணிமேகலை தேடுறீங்க, என்னாச்சு?
இல்லைங்க, இந்த பொண்ணு ஒரு காசு மலை செயின் போட்டுன்னு வந்தால அதை மணிமேகலை கொடுத்து எங்கேயோ வைக்க சொன்னாலாம். எங்கே தேடி தேடி பார்த்தாலும் அந்த பொண்ணு எங்க வச்சான்னு தெரியல. இந்த மணிமேகலை வேற, இந்த பொண்ணு வேற மணி ஆகுது எனக்கு, எங்க உங்க பொண்ணு சீக்கிரம் எடுத்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாவ. அதுக்குதான் மணிமேகலை எங்கன்னு கேட்டா நீங்களும் வந்து இல்லைன்றீங்க. உங்க அப்பாவை ஏதாவது கேளுங்க மணிமேகலையை பார்த்தாரான்னு.
ஆடா என்ன காமாட்சி சொல்ற? காசு வளர்ச்சி காணாமா? ஏமா என் பொண்ணு எங்க வச்சா நீ பாக்கலையா நீ? ஆட என்னம்மா மணி அரைப்பியா, அதே பத்து மணிக்கு பஸ்ன்னு சொல்லியிருந்தேன், மணி இங்கே ஒன்பது, அது முன்கூட்டியே கிளம்புறது இல்லையாமா? அதுதான் சொல்றேன், ஏதாவது வீட்டு வேலை செய்யாம நீ முன்கூட்டியே கிளம்பிருக்கலாமா? எவ்வளவு சேர்ந்து நீ போய் சட்னி அரைக்கிறேன் அதான் அரைக்கிறேன்னு பாரு, இப்போ உனக்கு தான் லேட் ஆகுதா? என்னம்மா நீ சீக்கிரமா கிளம்புறது இல்ல?
ஏங்க பேசுறத விட்டு உங்க அப்பாவை கூப்பிட்டு எங்க பார்த்தாரான்னு கேளுங்க மணிமேகலை எங்கன்னு.
அப்பா ஏப்பா இங்க கொஞ்சம் வந்து போயா.
என்னடா ரங்கநாதா, யாரடா தேடுறீங்க? எல்லாரும் கும்பலா நின்னு இருக்கீங்க இங்க. ஏன் அந்த பொண்ணு சோகமா இருக்கிறா, எல்லாரும் சோகமா இருக்கிறீங்க, என்ன ஆச்சு?
மாமா, நம்ம பொண்ணு மணிமேகலைய பாத்தீங்களா? உங்க கூட தானே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா, அப்புறம் எங்க போனாவ பாத்தீங்களா எங்கேயாவது?
அட காமாட்சி, நாம பொண்ணு மணிமேகலை நான் வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். அவன் என்னமோ கையில மறைச்சு மறைச்சு எதோ எடுத்துன்னு போனா. அவ எங்கம்மா போறேன்னு கேட்டா, இதோ ஒரு பத்து நிமிஷம் நான் வந்துருவேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போனான். என்னத்தை கொண்டு போனான்னு தெரியல. நீங்க என்னத்தை தேடுறீங்க? ஏதாவது எடுத்துன்னு போயிட்டாளாவா?
இல்ல மாமா, இந்த பொண்ணோட காசு மாலை செயினை மணிமேகலை கொடுத்து எங்க வைக்க சொன்னாலாம். அதுதான் தேடி தேடி பார்க்கலாம், எங்க வச்சானே தெரியலையா. ஒரு வேளை எடுத்துட்டு போயிட்டாளா அவ? ஐயோ, எந்த நேரத்துல என்ன பண்ணனே அவளுக்கு தெரியாது. சின்ன பிள்ளை தலை மாதிரி தான் பண்ணுவா அவ. இத்தனை வயசாகுதே, ஏதாவது கூறு இருக்கிற அவளுக்கு. அடுத்தவங்க வீட்டு நகையாச்சு, நீ எடுத்துன்னு போயிருக்கா பாரு. என்னங்க உங்க பையன் சூர்யாவை கூப்பிடுங்க.
ஏனி காமாட்சி, அவன் வெளியே போனான்னு நினைக்கிறேன். வெளியே ஒரு குரல் கூட.
சூர்யா, சூர்யா, இங்க கொஞ்சம் வாயா.
என்னங்க என்ன கிளம்பாம நின்னுட்டு இருக்கீங்க? நீங்க கிளம்பிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வண்டியில இருந்தா ரெடியா வச்சு நிக்கிற வாசல்ல நீங்க எல்லாம் இங்க கும்பலா நின்று என்ன கூப்பிடுறீங்க? ஏமா கிளம்பலையா? அம்மா ஏன் அந்த பொண்ணு கிளம்பாம இருக்குது? ஏன் நீங்க எல்லாம் சோகமா இருக்கீங்க?
சூர்யா, இந்த பொண்ணு அதோட காசு மாலை செயினை உன் தங்கச்சி மணிமேகலை கொடுத்து பத்திரமா வைக்க சொல்லலாம் நேத்து நைட்டு. அவ எங்க வச்சானே தெரியல. வீட்லயும் ஆக்கலாம் கேட்கலான்னு பார்த்தா, சரி தாத்தா என்ன சொல்றாரு, அவ என்னமோ மறைச்சு மறைச்சு வெளியே கொண்டு போனாமா என்னன்னு தெரியல, இந்த பத்து நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு போனாலாம். அவன் செயினுக்கு என்ன தூக்கின்னு போயிருக்க போறான். அது வேற விலை மதிப்பானது, அது வேற. அதோட மதிப்பு தெரியாம இவ சும்மா மாட்டின்னு திரியதுக்காக எடுத்துன்னு போயிருப்பா. என்ன பண்ற, போயிட்டு தேடிட்டுன்னு வா சூர்யா. இந்த பொண்ணு வேற மணி ஆகுது பாரு, இப்பயே மணி ஒன்பது ஆயிடுச்சு, சீக்கிரம் போய் கொண்டு வாடா.
ஏமா என்னம்மா சொல்ற? அவன் அந்த காசு மாலை செயின் எடுத்துட்டு போயிட்டாளா? ஐயோ மணி யாரும் இங்கே ஆகுதே. சரி சரி நான் நின்னு பேசிட்டு அந்த மணி தான் ஆகும். அந்த பொண்ணு கிளம்பி இருக்க சொல்லுங்க. நான் போய் சீக்கிரம் பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு நிமிஷத்துலயே அது அங்க பக்கத்துல தானே போயிருப்பா ஃப்ரெண்ட் வீட்டுக்கு. நான் போய் இட்டுன்னு வரேன். நீ கிளம்பி இருக்க சொல்லுங்க.
ஆ சரி சூர்யா, போயிட்டு அம்மா சீக்கிரம் அவளை ஈத்துன்னு வர முடியுமே, ஈத்துன்னு வாடா. ஐயோ மணி ஆகுது வேற. ஏம்மா நீ போயிட்டு கிளம்பிருமா, நகையை எடுத்துட்டு வந்தானே நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலன்னா போய் கிளம்புமா போமா. ஆ சரிங்க ஆண்டி. ஆனா மணி ஆயிடுச்சு, அந்த பஸ் எப்படி பிடிக்க மாட்டேன் தான் நினைக்கிறேன் நானு. சரி நான் போய் கிளம்பி இருக்கிறேன். ஏங்க இந்த மணி மேகலை இந்த மாதிரி பண்றா? இந்த பொண்ணு வேற பாவம், நைட்டே வீடு போய் சேர வேண்டியவ. காலைல சரின்ட்டு நான் இங்க தூங்கிட்டா கொஞ்சம் காலையிலே போறேன்னு சொல்லிட்டு நாமளும் அவளை எழுப்பல. அடுத்தது எந்த பஸ்ஸுக்கு போலான்னு பார்த்தா இதுக்கும் வந்து போக முடியாத மாதிரி ஆகி போச்சு. இவன் எப்போ போயிட்டு எப்போ வர்றது? ஐயோ அவங்க வீட்டுல இருந்து என்ன சொல்லுவாங்களே ஏது சொல்லுவாங்களே தெரியல. ஐயோ
சரி வீடு காமாட்சி, அதான் சூர்யா போய்க்கிறான்ல, சீக்கிரம் போய் இட்டுன்னு வந்துருவான். அது அங்க பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு கால் மணி நேரம் தானே போயிடுவான், கரெக்டா இருக்கும் விடு. ஏன் வருத்தப்பட்டுன்னு.
சரி சூர்யா வந்தோடனே என்னை கூப்பிடுங்க. நான் உள்ள போய் கிச்சன்ல அங்கே வேலை கொஞ்சம் கழுவ வேண்டியது இருக்கு, பாத்திரத்தெல்லாம் நான் போய் கழுவிட்டு இருக்கிறேன்.
சரி வாப்பா, நான் வெளியே போயிட்டு உட்காந்து இருப்போம்.
ஆ சரி ரங்கநாதா, எனக்கு கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கு, வா வெளியே போய் உட்காருவோம். இந்த சூர்யா அப்ப வரான்னு பார்த்துட்டே இருப்போம்.